ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு சேவைகளை எளிதாக அறியும் வகையில் உழவரை தேடி எளிமை ஆளுமை திட்டம் அப்படிங்கிற இரண்டு திட்டங்களை இன்று வந்து முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உழவர்கள், பொதுமக்கள் அரசு சேவைகளை எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் உழவரை தேடி மற்றும் எளிமை ஆளுமை ஆகிய இரண்டு திட்டங்களை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து இன்று தொடங்கி வச்சிருக்காரு. உழவரை தேடி வேளாண்மை நலத்துறை திட்டம் வந்து புதிய திட்டம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பதினேழாயிரத்தி நூற்றி பதினாறு வருவாய் கிராமங்கள்லையும் ஓராண்டுக்குள் செயல்படுத்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. விவசாயிகளை சந்திக்கும் இந்த குழுவில் அனைத்து துறைகளின் வட்டார அலுவலர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, வேளாண் அறிவியல் நிலைய அதிகாரிகள் ஆகியோர் வந்து இடம்பெறுவாங்க. இந்த குழுவினர் விவசாயிகளை சந்தித்து வயல்வெளி பாதுகாப்பு பரப்பு, சாகுபடி, மகசூல் குறித்து உரிய விளக்கம் அளிப்பார்கள். மாதம் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் இந்த முகாம் வந்து நடத்த திட்டமிடு திட்டமிட்டிருக்காங்க. அதே போல் எளிமை ஆளுமை திட்டம் மூலமாக தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அரசு செயல்பாடுகளை திறம்பட மேம்படுத்துவதோடு குடிமக்களுக்கு தேவையான சேவைகளை ஆன்லைன் மூலம் பெற முடியும். மேலும் இந்த திட்டம் மூலம் சுகாதார சான்றிதழ், பொது கட்டிட உரிமம், பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதி உரிமம், மகளிர் இல்லங்களுக்கான உரிமம், சொத்து மதிப்பு சான்றிதழ், முதியோர் இல்லங்கள் உரிமம், நன்னடத்தை சான்றிதழ், அரசு ஊழியர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கான தடையின்மை சான்றிதழ் உள்ளிட்டவை வந்து பெற முடியும். இந்த இரண்டு திட்டங்களையும் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் முதல்வர் ஸ்டாலின் வந்து இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தின் மூலமாக உழவர்களுக்கும் மக்களுக்கும் வந்து அரசு சேவைகளை எளிதாக அறியும் வகையில் இந்த திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்தப்பட்ட இருக்கிறது. நன்றி.